உங்களின் திறமையை எவ்வாறு அங்கீகரிப்பது என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய ஊக்கமளிக்கும் கதை தான் இது. இந்த கதையை பார்த்த பிறகு உங்களோட தகுதி உங்களுக்கு தெரிய வரும். இந்த கதையில் ஒரு சிங்கக்குட்டி பிறந்தவுடன் ஆடுகளில் கலந்து ஆடுகளால வளர்க்கப்பட்டது. அடுத்து என்ன நடந்தது என்பதனை பற்றி இந்த கதையில் பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு சிங்கம் ஒரு குட்டியை பெற்றெடுக்கும் போது இறந்துடுது. அப்போது அந்த வழியாக சென்ற செம்மறி ஆடு கூட்டத்துடன் தன் தாயை இழந்த சிங்கக்குட்டி தற்செயலாக சேர்ந்து கொண்டது. செம்மறி ஆடுகளும் அந்த சிங்கக்குட்டியை தங்கள் மந்தையின் ஒரு பகுதியாக இருக்க கற்றுக் கொடுத்தது. இதனால் சிங்கக்குட்டி ஆடுகளால் வளர்க்கப்பட்டது. அதோட சிங்கக்குட்டியும் செம்மறி ஆடுகளுடன் வாழும்போது தானும் ஒரு ஆடு என நம்ப ஆரம்பிச்சிடுச்சு. சிங்கக்குட்டி ஆடுகளுக்கு மத்தியில் வளர்ந்ததால இயற்கையாகவே அதனுடைய நடைமுறைகள், செயல்கள் ஆடு போல மாறியது. தான் ஒரு ஆடு என்று நம்பிய அந்த சிங்கக்குட்டி ரொம்ப மகிழ்ச்சியோட புற்களை சாப்பிட ஆரம்பிச்சது. சிங்கம் என்றால் என்ன என்ற ஒரு எண்ணமே அதுக்கு வரல. தான் ஒரு சிங்கம் என்று அது கனவில் கூட நினைக்கல. ஆடுகளிடையே சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆடு மந்தைகளோட தான் அந்த சிங்கக்குட்டி இருக்கு. சிங்கம் போல தனியாக இருந்ததே இல்லை. காலப்போக்குல குட்டி வளர ஆரம்பித்து அழகான இளம் சிங்கமாக மாறியது. செம்மறி ஆடுகளுடன் அந்த சிங்கம் பழகியது போல் ஆடுகளும் அதனுடன் பழகியது. ஆனா ஒரு நாள் ஒரு வயதான சிங்கம் செம்மறி ஆடு கூட்டத்தை பார்த்தது. செம்மறி ஆடு கூட்டத்தின் மத்தியில் இந்த இளம் சிங்கத்தை பார்த்ததும் அதனால் தன் கண்களையே நம்ப முடியல. அது இதுவரைக்கும் அப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்லை. ஆடுகளுக்கு நடுவே மேய்ந்து கொண்டிருந்த இளம் சிங்கத்தை பார்த்து வியந்து போயிடுச்சு. ஆடுகளும் இந்த இளம் சிங்கத்தை பார்த்து பயப்படல. இதை பார்த்த வயதான சிங்கம் தான் ஒரு ஆடு பிடிக்க போகிறேன் என்பதை மறந்துட்டு இளம் சிங்கத்தை பிடிக்க முடிவு செய்து. வயதான சிங்கம் இளம் சிங்கத்தை பிடிக்க வேகமாக சென்று ஆட்டு மந்தைய தாக்கியது. எல்லா ஆடுகளும் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓட ஆரம்பிச்சது. இளம் சிங்கமும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஆடுகளை போன்றே ஓடியது. இளம் சிங்கத்தை அந்த வயதான சிங்கம் பிடிப்பது கடினமா இருந்தாலும் எப்படியோ மடக்கி பிடிச்சது. முட்டாளே, ஏன் என்னிடமிருந்து தப்பிக்கிறாய் என்று வயதான சிங்கம் கேட்டது. அதற்கு அந்த இளம் சிங்கம் அழுதது. தயவு செய்து என்னை விட்டுவிடு, நான் ஒரு பலவீனமான ஆடு, தயவு செய்து என்னை விட்டுவிடு என்று பயத்தால் நடுங்கி ஆடுகளைப் போல கண்ணீர் விட்டது. வயதான சிங்கம் இளம் சிங்கத்தை ஏரியை நோக்கி இழுத்தது. இளம் சிங்கம் மரண பயத்தில் போக தயங்கி அழுதது. ஆனா வயதான சிங்கம் அதை விடல. அதை இழுத்து ஏரிக்கு கூட்டிட்டு போச்சு. ஏரி தண்ணீர் அமைதியாக கண்ணாடி போல் இருந்தது. வயதான சிங்கம் இளம் சிங்கத்தை தண்ணீருக்குள் பார்க்கும்படி கட்டாயப்படுத்தியது. வயதான சிங்கம் இளம் சிங்கத்திடம், தண்ணீரில் என் முகத்தை பார், உன் முகத்தை பார், என் உடலை பார், உன் உடலை பார்னு சொன்னது. இளம் சிங்கமும் பயத்தால் அழுதுகிட்டே ஏரியை பார்த்தது. அந்த ஏரியில் அதை பார்த்தபோது அந்த இளம் சிங்கம் முதல் முறையாக ஆச்சரியப்பட்டது. அது ஒரு செம்மறி ஆடு போல் இல்லை என்பதை பார்த்தது. ஆனால் சிங்கம் போல் இருந்தது. உண்மையில் தான் செம்மறி ஆடு அல்ல, சிங்கம் என்பதை புரிந்து கொண்ட நொடியில் ஒரு பெரும் கர்ஜனையை எழுப்பியது. அது அந்த சிங்கத்திற்கே உரித்தான சத்தத்தை வெளியிட்டது. அதனோட சத்தத்தை கேட்டு காடு முழுவதுமே தடுமாறியது. செம்மறி ஆடுகளும் காணாமல் போச்சு. இப்போது எல்லாமே மாறிடுச்சு. தான் செம்மறி ஆடு என்று நினைத்தது உண்மை அல்ல என்பதை உணர்ந்து கொண்டது அந்த இளம் சிங்கம். அந்த சிங்கம் எப்பொழுதும் ஒரு பலவீனமான அடக்கமான ஆடாகத்தான் இருந்தது. அந்த அடக்கம், அந்த பலவீனம் எல்லாமே தற்போது காணாமல் போய்விட்டது. இப்போது அந்த இளம் சிங்கம் இதுவரை உணர்ந்திராத ஒரு வினோதமான ஆற்றலை உணர்வதை பார்த்தது. இதுநாள் வரை செம்மறியாடு போல் செயலற்ற நிலையில் இருந்த அந்த இளம் சிங்கம் தற்போது ஒரு மிகப்பெரிய சக்தியை உணர்ந்தது. இப்போது இந்த அழகான கதைக்குள் ஒரு ஆழமான செய்தி மறைந்திருக்கு. கண்டுபிடிக்கப்படாத திறமைகள் உங்களுக்குள்ளும் மறைந்திருக்கும். அது என்ன என்பதனை பற்றி யோசிங்க. செம்மறியாடுகளால் சூழப்பட்ட சிங்கமாகவும் நீங்கள் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று உணர வைக்கும் நபர்கள் உங்களை சுற்றி இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடன் வாழும்போது எங்கோ நீங்களும் அவர்களைப் போல் ஆகிவிட்டீர்கள். அத்தகைய நபர்களின் கூட்டத்தில் இருந்து நீங்கள் தனித்து நிற்க வேண்டும். உங்கள் உண்மையான ஆற்றலையும் உங்களுக்குள் உள்ள திறமையையும் அடையாளம் காண வேண்டும். அப்போது நீங்கள் வெற்றி பாதையில் செல்வதை யாராலும் தடுக்க முடியாது.